M G R Plus நேயர்களுக்கு வணக்கம். வால்பாறை சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். வர சட்டமன்ற தேர்தலுக்குன்னு இருபத்தி அஞ்சு அஞ்சு மாதம் தான் இருக்கு. வால்பாறை தொகுதி சட்டமன்ற தொகுதி அந்த பக்கம் தெற்க சாலக்குடி பார்டரு, வடக்க வில்சனாம்பாளையம், கிழக்க தேவனூர் புதூர், மேற்க மீனாட்சிபுரம், இவ்வளவு பெரிய பெரிய பரப்பளவை கொண்ட சட்டமன்ற தொகுதி. இரநூத்தி அறுபத்தி ஏழு பூத்து இருக்கு. அதனால் தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்கள் அவங்கவுங்க ஊர்களில் உள்ள பூத் கமிட்டியை பூத் கமிட்டி உறுப்பினர்கள்லாம் முனைப்போடு செயல்படணும். அதிலும் குறிப்பாக இந்த புது வாக்காளர்கள், முதியவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணுறது, அது எப்படி அழுத்த அடித்தல் திருத்தம் இல்லாமல் செய்கிறது அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முதல் தடவை வாக்காளர்களுடைய வாக்குகள் போச்சுன்னா அது பாதிப்பு நமக்கு தான். நம்ம தலைவர் சொன்ன மாதிரி, வீடியோவில் சொன்ன மாதிரி, ஜென்னஸ் வாக்காளர்கள் முனைப்போடு இருந்து உறுப்பினர் சேர்க்கை குடும்ப குடும்பமாக சேருங்க. கிளைகளுடைய அத்தனை கிளை உறுப்பினர்களும் அங்கங்கே வீடுக, உங்கள் உங்கள் வீதி, உங்களுடைய ஊர்களெல்லாம் பொதுமக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்க. பூத்தெல்லாம் அடையாளம் பார்த்து அந்த பூத்து எப்படி இருக்கணும், அந்த பூத்துடைய வாக்குகளை எப்படி சேகரிக்கணும், அந்த பூத் ஏஜென்ட் என்னென்ன மாதிரி இருக்கணும், பூத் லெவல் ஏஜென்ட் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நல்ல சுயபரத்தில் சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. தெரியாத என்ன எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அல்லது மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், சொல்லி தருவார். அல்லது உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச பக்கத்தில் உள்ள விவரம் தெரிஞ்ச நண்பர்கள்ட்டையோ அல்லது அண்ணன் அண்ணன்மார்கிட்டயோ கேளுங்க, சொல்லி தருவாங்க. எனவே வர சட்டமன்ற தேர்தலில் வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் பெருவாரியான வாக்குகளை வெற்றி பெற செய்து நாம் வந்து நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் தமிழகத்தினுடைய வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் அதற்கு மேலாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களை நாம் முதலமைச்சராக ஆட்சி கட்டில் அமர வைப்பதற்கு நாம் பாடுபட வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பாசிட்டிவாக செய்ய நாளை நமது. நன்றி, வணக்கம்.